Friends, welcome to A two K kitchen. First time நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நார்த்தங்காய் குழம்பு. இதை வந்து அரை பழமாக இருக்கிற ரெண்டு நார்த்தங்காய் எடுத்திருக்கேன். அதை வந்து நல்லா தோல் உரித்து ரிமூவ் பண்ணிக்கலாம். நார்த்தங்காயில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. முக்கியமாக சொல்ல போகணுன்னா அந்த பித்தத்தெல்லாம் நல்லா போக்கும், நல்லா பசியை வந்து தூண்டி கொடுக்கும். அதனால் மிஸ் பண்ணாமல் இந்த ரெசிப்பியை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ மேலே இருக்க தோல் எல்லாத்தையும் நல்லா ரிமூவ் பண்ணிவிட்டு உள்ளே இருக்க சொலையை தனித்தனியாக பிரித்து எடுக்கிறோம். அந்த ஒவ்வொரு சொலையிலையும் இருக்கிற விதையை தனியாக ரிமூவ் பண்ணிவிட்டு அந்த சொலையை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி எல்லாத்தையும் பிரித்து எடுத்ததுக்கப்புறம் அந்த ஒவ்வொரு சொலையும் நான் ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். அவ்வளோதான். இதுக்கு தேவையான பொருட்கள் இப்போ பார்த்துடலாம் வாங்க. தாளிக்க வந்து கடுகு உளுந்து எடுத்துக்கலாம். இதில் வந்து சின்ன வெங்காயம் எவ்வளோக்கு எவ்வளோ சேர்க்குறீங்களோ அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் சின்ன வெங்காயம் ஒரு கப்பு, இஞ்சி பூண்டு வந்து குட்டி குட்டியாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு பச்சை மிளகாயை கீறி வச்சுருக்கேன். ரெண்டு ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் நார்த்தங்காயை கட் பண்ணி எடுத்து வச்சாச்சு. புளி வந்து ஒரு லெமன் சைஸ் புளியை ஊற வச்சு எடுத்து வச்சாச்சு. இப்போ கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் கடுகு உளுந்து சேர்த்து நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெள்ளை பூண்டையும் சேர்த்துக்கலாம், இஞ்சியையும் சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கிட்டு பச்சை மிளகாய் கீறி வச்சுருக்க பச்சை மிளகாயும் சேர்த்து நல்லா வதக்குங்க. இது வதக்குனதுக்கப்புறம் நம்ம சின்ன வெங்காயத்தை இதில் ஆட் பண்ணிக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்த்ததுக்கப்புறம் கண்ணாடி பதம் வர்ற வரையும் நல்லா வதக்குங்க. இஞ்சி பூண்டு இந்த சின்ன வெங்காயம்லாம் நல்லா உரப்பு புளிப்பில் ஊறி ஊறி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நிறையா சேர்த்துக்கோங்க. இதில் உப்பும் மஞ்சள் தூளும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வதக்குனதுக்கப்புறம் நல்லா ஆனால் எண்ணெயிலே மைய வதக்கிடுங்க. நல்லா வதக்குறதுல தான் அதில் இருக்குது டேஸ்ட்டே. நான் நல்லா வதக்குனதுக்கப்புறம் ரெண்டு ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் சேர்த்து நல்லா ஒரு கிளறு கிளறிட்டு ஒரே ஒரு டம்ளர் தண்ணி அதில் சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். மூடி போட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் குக் பண்ணுங்கள். குக் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம கரைச்சி வச்சுருக்க புளியை அதில் ஆட் பண்ணிக்கலாம். புளி சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுடலாம். இதில் வந்து நார்மலாக நம்ம குழம்பு வைக்கிறத விட கொஞ்சம் புளிப்பு காரம் எல்லாம் கொஞ்சம் அதிகமாக சேர்த்தா தான் நல்லாயிருக்கும். ஏன்னா அதில் ஒரு இந்த தன்மை இருக்கும், மணமணங்கிற மாதிரி இருக்கும் அந்த நார்த்தங்காயில் துவப்பு தன்மை மாதிரி. அது எல்லாம் சேர்ந்து இருக்கும்போது சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ இதில் இது வச்ச அன்னைக்கை விட ரெண்டு இது வந்து ஒரு வாரத்துக்கு கெட்டு போகாமல் இருக்கும். அடுத்தடுத்த நாளில் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த உரப்பு புளிப்பு நம்ம லாஸ்ட்டாக அதில் வெல்லம் போடுவோம், எல்லாம் இனிப்பு எல்லாம் சேர்ந்து அதில் அப்படியே நல்லா எக்ஸ்ட்ராக்ட்லாம் இறங்கி நல்லா ஒன் வீக்குக்கு அப்புறம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வெல்லம் சேர்த்துடலாம். அவ்வளோதான், சுவையான நார்த்தங்காய் குழம்பு ரெடி. இந்த மாதிரி ஹெல்த்தி ரெசிபீஸுக்கு இப்போ பாருங்கள், நல்லா அழகாக அப்படியே ஜா மாதிரி இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி ஹெல்த்தி ரெசிபீஸ்க்கு A two K கிச்சனை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.